என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது வாலிபர்களுக்கு உரியது. நான் வாலிபர்களுக்குத்தான் அதிகமான கருத்துரைகளை தந்து கொண்டு இருக்கிறேன். வாலிப பருவம் என்பது ஏறக்குறைய கடிவாளமற்றது. அதற்கு கடிவாளமாய் இருக்கக்கூடியது ஒழுக்கம் ஒன்றுதான். அந்த ஒழுக்கத்தை வரையறுத்து செல்லும் எந்த வாலிபமும் ஒழுக்கத்தை மட்டுமல்ல ஆயுளையும் நீட்டித்து கொள்ளும். அதை வரையறுத்துத்தான் இளமையின் சேட்டைகளை வரையறுத்து வாழுங்கள். அதனால் நிறைய மகிழ்ச்சிகளையும் எழுச்சிகளையும் முதிர்ச்சி காலங்களிலும் அடைய முடியும் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறேன், சொல்லி வருகிறேன். அந்த வகையில் அதை சுட்டிக்காட்டும் கவிதையாய் இந்த கவிதை அமைந்து இருக்கிறது. இந்த கவிதையின் தலைப்பு பருவ சேட்டைகளையும் வரையறுத்து வாழுங்கள். தலைப்பு பருவ சேட்டைகளையும் வரையறுத்து வாழுங்கள். இளமை பருவம் எல்லோருக்கும் வரும், அதில் காமமும் உயிர் பெறும். இளமை பருவம் எல்லோருக்கும் வரும், அதில் காமமும் உயிர் பெறும். அதை கட்டுக்குள் வைக்கும் மனம் எதிர்காலத்திலும் நலம் பெறும். அதை தன் கட்டுக்குள் வைத்து கொள்ளும் மனம் எதிர்காலங்களிலும் நலம் பெறும். காமமும் ஒருவித வெறி, அதையும் மனக்கட்டுக்குள் வைப்பதே சரி. எல்லா உயிரினங்களுக்கும் இயல்பானது காமம் என்றாலும் காமமும் ஒருவித வெறி, அதையும் மனக்கட்டுக்குள் வைப்பதே சரி. ஆனால் காமம் இல்லத்திற்கான விதி, இனி இதையும் மனதில் பதி. வாலிபனே, காமம் இல்லறத்திற்கான விதி. இனி இதையும் மனதில் பதி. காமம் மனதை ஆட்டி வைக்கும்படி நடந்து கொள்ளாமல் விழி. காமம் மனதை ஆட்டி வைக்காதபடி நடந்து கொள்ளாமல் விழி. அதாவது வாலிபனே, காமம் உன் மனதை ஆட்டி வைக்கும்படி நடந்து கொள்ளாமல் விழி. அசந்தால் காமம் மனக்கட்டுப்பாட்டையும் புறம் தள்ளி ஒழுக்கத்திற்கு வைத்துவிடும் முற்றுப்புள்ளி. அசந்தால் காமம் மனக்கட்டுப்பாட்டையும் புறம் தள்ளி ஒழுக்கத்திற்கும் வைத்துவிடும் கொல்லி. இதை உள் மனதிடம் சொல்லி காமத்திற்கு வை முற்று புள்ளி. வாலிபனே, இதை உன் உள் மனதிற்கு சொல்லி காமத்திற்கு வை முற்று புள்ளி. தவறினால் காமம் எழும் துள்ளி, அது குடித்துவிடும் உன் உயிரை அள்ளி. தவறினால் காமம் எழும் துள்ளி, அது குடித்துவிடும் உன் உயிரை அள்ளி. பருவம் காமம் மோகம் நிறைந்த தருணம், இதுவும் இயல்பு என்பதை அறிவோம். பருவம் காமம் மோகம் நிறைந்த தருணம், இதுவும் இயல்பு என்பதை அறிவோம். ஒழுக்க பண்பிற்கு பணிவோம். இனி காமத்திலும் கண்ணியம் காப்போம். ஒழுக்க பண்பிற்கு பணிவோம். இனி காமத்திலும் கண்ணியம் காப்போம். பருவகால பருவத்தின் செயல்பாடுகள் அது எதிர்காலங்களில் விமர்சிக்கப்படும், கவனம் கொள்ளுங்கள். இளைய தலைமுறையே, வாலிப நெஞ்சங்களே, உங்கள் பருவகால பருவத்தின் செயல்பாடுகள் அது எதிர்காலங்களிலும் விமர்சிக்கப்படும், கவனம் கொள்ளுங்கள். காமத்தையும் கட்டுப்படுத்தி பழகுங்கள். இனி பருவ சேட்டைகளையும் வரையறுத்து வாழுங்கள். கா காமத்தையும் கட்டுப்படுத்தி பழகுங்கள். இனி பருவ சேட்டைகளையும் வரையறுத்து வாழுங்கள். இளைய சமுதாயமே, பருவ மோகம் என்பது எதை சிந்திக்க தோணுகிறதோ சிந்திக்கிறதோ அதை நோக்கியே மனதை செலுத்தக்கூடியது. அதற்கு நீங்கள்தான் பொறுமையால் பகுத்தறிவால் அதற்கு கடிவாளம் இட்டு அதை கட்டுக்கோப்பாய் அடக்கி உங்கள் தேகத்தையும் வளப்படுத்த வேண்டும் என்பதை இந்த கவிதையின் வாயிலாக வாலிப நெஞ்சங்களுக்கு சுட்டி காட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.